தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு, பேதங்கள், இவற்றை துடைத்தெறிய வேண்டும் என்கிற நோக்கோடு போராடுவது தாழ்த்தப்பட்ட என் ஆதி தமிழ் சொந்தங்களை தவிர இந்த நிலத்தில் வேறு எவரும் இல்லை என்பது வெட்கக்கேடானது, அவமானகரமானது. இதை ஒழிக்க வேண்டும், துடைத்தெறிய வேண்டும் என்கிற துடிப்பு இங்கு எவருக்கும் இருந்ததாக தெரியவில்லை. என்னரும் தமிழ் சொந்தங்களே, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமூக மேம்பாடு முன்னேற்றம் என்று பேசுவதெல்லாம் மலக்குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமமானது. சாக்கடை குழியின் மேலே போடுகிற சந்தன பந்தலுக்கு சமமானது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல்.